Sa re sa ni sa.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதரின் வரலாற்று கதையை மிகவும் சுவாரஸ்யமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் டாக்டர் கார்முகிலோன் அவர்கள். இதுவரை நாம் 9 பாகங்களை பார்த்து விட்டோம். 10வது பாகத்துக்குள் நுழைவோமா? கார்முகிலோன் அவர்களே, தொடருங்கள்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஏழிசை மன்னர் புகழ் பரப்பும் நேரம் இது. பாகவதர் வந்து நான் சொன்ன மாதிரி வளர்ப்பிறையா வளர்ந்துட்டே வர்றார் பாகவதர். பவளக்கொடி அதை விட சூப்பர், நவீன சாரங்கதாரா அதை விட ஜாஸ்தி, சக்தி செல்வம் போயிட்டே இருக்கு. பாகவதர் உச்சத்துக்கு போயிட்டே இருக்கார், தங்கு தடை இல்லாம ஜெயக்கொடி பறந்துட்டே போறது அவருக்கு. நம்மளா இருந்தா அப்படியே தலைகால் தெரியாம ஆடுவோம். பாகவதர் பெரிய என்ன சொல்றது, ஒரு பற்றற்ற ஞானி மாதிரி. புகழ் கிடைக்கிறது, பேர் வருது, ரைட்டு, சந்தோஷம், எல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியம், பகவான் ஏதோ எனக்கு ஒரு தொண்டையை கொடுத்துருக்கான் பாருங்க. அவர் வந்து அவரை மாதிரி அப்படி ஒரு பாட்டு, கிட்டப்பா மாதிரி பாட்டு. அவர் சொன்ன பகவான் எனக்கு ஏதோ ஒரு சாரியத்தை கொடுத்துருக்கான், பாட்டு வருது, அப்படிதான் அவர் பேசுவார் பாகவதர். அதான் அவரோட உயர்ந்த குணம். பாகவதர் வந்து அவர் சொல்கிறேன் பாருங்க, ஒரு தடவை பாகவதர் இதுக்கெல்லாம் பாபநாசம் சிவன் தான் பாட்டு எழுதுவார். பாபநாசம் சிவன் வந்து பாகவதரை விட கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு பெரியவர். அவர் வந்து பாகவதரை தன்னோட பையனாட்டம் தான் பாவிச்சார் பாபநாசம் சிவன். அதே மாதிரி பாகவதரும் பாபநாசம் சிவனும் தன்னுடைய தகப்பனார் ஸ்தானத்தில் வச்சு தான் பார்த்தார் எப்பயுமே. அப்படி ஒரு அப்பா பிள்ளை மரியாதை மாதிரி அவ ரெண்டு பேருக்கும். ஒரு சமயம் பாட்டு எழுதுட்டுருக்காரு பாபநாசம் சிவன், ஜி ராமநாதையர் மெட்டு போட்டுருக்கார். பாகவதர் வரார், ஷூட்டிங் வந்து அப்படி எட்டி பார்க்குறார். என்ன பெரிய மனுஷாலா ஜமா சேர்ந்திருக்கேள் அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்குறாரு பாகவதர். பாபநாசம் சிவன் சொன்னாராம். பாபநாசம் சிவன் வந்து ஆச்சரியப்படி கிட்டத்தட்ட ஒரு அந்த காலத்துல ஒரு 100 படத்துக்கு மேலே பாட்டு எழுதியிருக்கார், 1100 பாட்டுக்கு மேலே எழுதியிருக்கார் அவர். Most sought after person. என்னன்னா அவர் வந்து பாடகர், இசையமைப்பாளர், கவிஞர், நடிகர் அப்படின்னு பன்முக திறமையாளர். என்ன சொல்றது, அந்த காலத்து கிஷோர் குமார், அந்த காலத்து ராஜேந்தர் மாதிரி அவர். தமிழ் தியாகையர்னு சொல்லுவா அவர். அது மாதிரி அவர் வந்து பாட்டு எழுதிருக்கார். ஜி ராமநாதன் மெட்டு போட்டுருக்கார். பாகவதர் வரார். வந்து பாகவதர் உச்சத்தில் இருக்கார். என்ன பெரிய மனுஷாலாம் ஜமா சேர்ந்துருக்கேள் அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்குறார் பாகவதர். பாபநாசம் சிவன் சொன்னாரா, பாப்பா குழந்தை வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாகவதர் மேலே பாபநாசம் சிவனுக்கு ரொம்ப வாத்சல்யம் ஜாஸ்தி. நோக்கு பாட்டு எழுதுறதுக்கு நான் எவ்வளோ பிரயாசப்பட வேண்டியிருக்கு தெரியுமோ சொல்றார் பாபநாசம் சிவன். உன்னோட ரூப லாவண்யத்தை கவனத்தில் எடுத்துக்க வேண்டியிருக்கு, உன்னோட கந்தர்வ குரலை மனசில் வச்சுக்க வேண்டியிருக்கு, இதை எல்லாத்தையும் வச்சுட்டு வார்த்தையெல்லாம் பொறுக்கி பொறுக்கி உனக்கு இழுத்து போடுறது இருக்கே, அந்த ராகத்தை போட்டு அப்பா அப்பா ரொம்ப பிரயாசப்பட வேண்டியிருக்குப்பா அப்படின்னு ரொம்ப அப்படியே சந்தோஷமா சொல்றார் பாபநாச சிவன். பக்கத்தில் உட்காந்து டியூன் போட்டுருக்கார் இல்லையா ஜி ராமநாதையர். அவர் சொன்னாரா, நேக்கு மட்டும் என்னவா இந்த தங்க குரலுக்கு பங்கம் வராம மெட்டு போடுறதுக்கு நான் படுற பாடு இருக்கே, அது அந்த ஈஸ்வரனுக்கு தான் தெரியும் அப்படின்னு ஜி ராமநாதன் சொல்றார். ரெண்டு மேதைகள் அப்படி சொன்ன உடனே பாகவதர் அப்படியே ரொம்ப தன்மையா சொன்னாராம், ஏதோ பகவான் நமக்கு ஒரு சாரீரம் கொடுத்துருக்கான், நீங்க எல்லாரும் இப்படி சொல்ற சந்தோஷம். அந்த குணம்தான் சார் பாகவதர். கடுகளவுக்கு கூட அவருக்கு கர்வங்கிறது கிடையவே கிடையாது. இன்னொன்று, அவர் உச்சத்தில் இருந்தால் மற்ற நடிகர் மேலே கடுகளவு கூட அவருக்கு துவேஷம் கிடையாது, துவேஷம் கிடையவே கிடையாது. போட்டி பொறாமை, இவன் நமக்கு எதிரியா இருக்கணும், இவனை இப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணணுமோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ரசிகர் வந்து பாகவதர்கிட்ட சொல்றார், பாகவதரை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த ரசிகர் சொல்றார், சார் அந்த தடிய பிசி சின்னப்பா அவனெல்லாம் ஏன் சார் நடிக்க வர்றீங்க, என்ன சார் நடிக்கிறான் அவன், கழுத்து கத்துற மாதிரி கத்துறான் சார், நடிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை. அவர் சொன்னால் பாகவதர் சந்தோஷப்படுவதுன்னு நினச்சுன்னு அந்த ரசிகர் சொன்னார். பாருங்க, பாகவதர் என்ன தெரியுமா சொன்னார், ஐயா அந்த நடிகரோட பேரை கூட நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கல, அவர் பிசி சின்னப்பா இல்லை பியு சின்னப்பா, அவரோட பேர் கூட உங்களுக்கு தெரிய, நீங்கள் எப்படி அவரோட நடிப்பு பற்றி அபிப்பிராயம் சொல்கிறீங்க?
அவர் பாணியில் அவர் நடிக்கிறார், ஏன் பாணியில் நான் நடிக்கிறேன். சொல்லப்போனால் எல்லாரும் எனக்கு குரல் நன்னா இருக்குது, சாரி நன்னா இருக்குன்னு சொல்கிறா. எனக்கு நடிப்பு சுமார் தான், குரல் இருக்குது, நடிப்பு சுமார் தான். ஆனால் அவருக்கு குரலும் இருக்குது, நடிப்பும் இருக்குது. நீங்கள் அவரை பற்றி எதுவுமே தெரியல உங்களுக்கு, அவரை பற்றி இப்படி பேசலாமா? அந்த சொன்ன ஆசாமி வெட்கி தலை குனிந்தார் அந்த ரசிகர். அதான் பாகவதர். என்ன குணம் பாருங்க பாகவதர்கிட்ட. அவர் பாணியில் அவர் நடிக்கிறார், என் பாணியில் நான் நடிக்கிறேன். இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். அந்த சொக்கலால் ராம்சேட் அந்த காலத்து சிலோனில் சொல்லுவான், வீடு சக்கரவர்த்தி தானா பீனா சொக்கலால் ராம்சேட் பீடி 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 அப்படின்னு விளம்பரம். அந்த சொக்கலால் ராம்சேட் வந்து ஆரம்பத்தில் சின்னப்பாவோட, அது பியூ சின்னப்பா அது தீவிர ரசிகர். சின்னப்பா பாட்டு தான் கிராம ஃபோனில் கேட்டுகிட்டே இருக்கான் அவர் வீட்டில். என்எஸ் கிருஷ்ணனோட ஃப்ரெண்டு. ஒரு நாள் என்எஸ்கே சொன்னார், வாரும் ஐயா ஒரு வினோதமான ரசிகரை பார்க்கலாம் வாரும் அப்படின்னு சொல்லிட்டு என்எஸ்கே பாகவதர் ஆஷன் வர்றார். ஓ ஓடின்னு இருக்கு சின்னப்பா பாட்டு ஓடின்னு இருக்கு. ஹரிராம சேட்டு பாகவதரா, ஓ பாகவதரா வாங்க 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 கிராம போன நினச்சிட்டு எல்லாம் பேசுகிறாங்க. பாட்டு பாடணும், பாடுறார் பாகவதர். இன்னும் சில பாட்டு பாடுங்க, எல்லா பாட்டும் பாடுறார். பாட்டை கேட்ட உடனே ஆஹா ஆஹான்னு தலையாட்டினவர் என்ன பண்ணார், அடுத்தது ரூம்குள்ளே போனார். சின்னப்பா கேசட்லாம் போட்டு வச்சுருக்கார், எடுத்துகிட்டு வந்தார். அந்த பிளேட்டு ரெக்கார்டு டப்பு டப்புன்னு சுற்றியில் உடைக்க ஆரம்பிச்சிட்டார். பதறி போய் அவர் கை போய், என்னப்பா என்ன இப்படிலாம் பண்ணுறைய அப்படின்னு. உங்கள் பாட்டை கேட்ட அப்புறம் தான் தெரியுது. ஒரு கையை பிடிச்சி நிறுத்தினார் சுத்தியில். அப்படி பண்ணப்படாதுப்பா, அவர் பாணியில் அவர் பாடுறார், என் பாணியில் நான் பாடுறேன். நாளைக்கு இன்னொருத்தர் என்னை விட என்ன பண்ணா என் பிளேட்டையும் இப்படி தான் உடப்பியா, நீ பண்ணப்படாது பாவம், நிறுத்து முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து வச்சார். சுத்தியில் எடுத்து ஓரம் வச்சார் பாகவதர். எதுக்கு சொல்கிறேன்னா பாகவதரோட குணம் அப்படி. சில ரசிகர்களுக்கு, ஏன்னா அப்போ வந்து பாகவதர் சின்னப்பா பாகவதர் சின்னப்பான்னு தானே வந்து, அது அவ ஃப்ரெண்டாக இருந்தாலும் ரசிகர்களுக்குள்ள ஒரு போட்டி. ஒருத்தருக்கு ஒரு யோஜனை வந்து சில பேருக்கு ஒருத்தர் மூலமாக அது நடந்தது. பாகவதர் சின்னப்பா ரெண்டு பேரையுமே ஒரு ட்ராமா நடிக்க வச்சாங்க அப்படின்னு. இவா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி சொல்கிறா. பாகவதர் ஒத்துப்பறா, அவர் உச்சத்தில் இருக்கார், சின்னப்பா ஒத்துப்பறா, அவர் பாணியில் அவர் போனார், ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டாக இருக்கிற ட்ராமா கம்பெனிக்காக அவருக்கு குமார்னு நினைக்கிறேன், பிஏ குமார், அவர்கிட்ட போகிறா. நீங்கள் ரெண்டு பேரும் நடிக்க வச்சு ஒரு ட்ராமா போட்டாங்க, பேஷா பண்ணிவிடுவோம் என்னப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாகவதரை பார்த்து கேட்குறார், சின்னப்பா நீங்களே சேர்ந்து ஒரு ட்ராமா நடிக்கணும், உங்களுக்கு எதாவது ஆட்சேபனையா? ஒரு ஆட்சேபனையும் இல்லை, என்னோட சிநேகிதர் தானே அவர், நடிக்கிறேன்.
சின்னப்பாட்டை போய் கேட்குறாரு, நீங்கள் வந்து பாகவதரோட ஒரு ட்ராமா நடிச்சு கொடுக்கணும். தாராளமாக பண்ணுறேன் அப்படின்னா அந்த ட்ராமா நடந்தது, எப்படி நடந்தது, என்ன ரெஸ்பான்ஸுங்கிறத நம்ம 11வது பகுதியில் பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமானது. அதுவரை அன்பு வணக்கம்.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை 300 செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். 9841436213. பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.